Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மிளகு குழம்பு தான் செய்ய போகிறோம். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கிறதோட சளி இருமலுக்கும் நல்ல மருந்தாகவும் இருக்கும். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று சேர்த்துக்கோங்க, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இதோடைய ஒரு அஞ்சாறு முந்திரியையும் போட்டுக்கலாம். இதை சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருகாமல் வாசனை வர அளவுக்கு இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். அளவான தீயிலேயே வறுக்கணும். வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இதில் கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் இதை பெரட்டி விட்டுடலாம். இதில் நான் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பேனில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சிருச்சு. அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, நூறு கிராம் அளவுக்கு நறுக்கின சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டையும் ரெண்டாக நறுக்கியிருக்க இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு செவக்கிற அளவுக்கு வதங்கணும். இது நல்லா வதங்கிருச்சு. ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டு வதக்கிடலாம். தக்காளி மசிகிற அளவுக்கு வதங்கணும். தக்காளி சேர்க்கிறதால டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிடலாம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் இது நல்லா கொதித்து வர அளவுக்கு கலந்து விடணும். இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு எலுமிச்சை அளவு புளியை ரெண்டு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், ஊற்றிடலாம். புளியோட அளவு முப்பது கிராம். புளித்தண்ணியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்கட்டும். இடையில கலந்து விட்டுட்டே இருக்கணும், ஏன்னா நம்ம முந்திரி சேர்த்துருக்கோம். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வந்துருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து விட்டு சவ்வா பண்ணிக்கலாம். இது ஒரு பத்து இருபது நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அருமையான சுவையில் ரெண்டு நாள் ஆனாலும் கெடாத அளவுக்கு நான் செஞ்சுருக்கிற இந்த மிளகு குழம்பை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.